ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய், அஜய், ராகினி ரொம்ப சூப்பரான ஒரு கான்வர்சேஷன் நல்லா இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ணன் வந்து குரலை ஒசத்தி பேசுறது அப்படியே அஜய்க்கு பொங்கி எழுது, தான் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறாங்கன்னு. உடனே ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தான் பேசுவியா அண்ணன் அப்படின்ற மாதிரி வந்து நியாயம் கேட்குறாரு. அந்த கெத்தா ஸ்டைலாக போய் அந்த சோஃபாவில் உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுட்டு திமிரா வந்து பேசின விதம் வந்து ஸ்டைல் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு இன்னைக்கு விஜயோடது. உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு இங்கேயே இருந்துக்கிட்டு என் பொண்டாட்டிக்கே துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. உன் பொண்டாட்டி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தப்ப என்ன சொன்னா அப்படின்ட்டு புட்டு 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 வைக்கிறாரு. எல்லாமே தெரிஞ்சிருக்கு விஜய்க்கு. தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தாரு அப்படின்னா சரி ஓகே, சித்தி தப்பா நினைக்கக்கூடாது அப்படின்றது தான் அப்படின்னு ஒரு விளக்கத்தையும் அவர் வந்து சொன்னாரு. ஆனா இதுக்கு மேல என் பொண்டாட்டிக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு உன் பொண்டாட்டி இங்கே இருக்கக்கூடாது, ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பி போயிட்டே இருக்க சொல்ல அப்படிங்கிற மாதிரி. அதுலேயும் துணி எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன், திங்ஸ் எடுக்கிறேன்னு இந்த பக்கம் வர வந்துடவே வந்துடாதீங்க, எங்கே இருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணி அனுப்பி விட்டுடுறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய். ஃபைனலாக அந்த ஒரு அடி விழுந்தது பார்த்தீங்களா, நான் தத்த பண்ணேன் அப்படின்னு குரலை வசதி பேசினப்ப செம்ம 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 பயங்கரமாக இருந்துச்சு. அதுலேயும் நம்ம ராகினி நியாயம் கேட்டது தான். அவங்க உங்கள் சித்தி சித்தப்பாவோட உழைப்பெல்லாம் வாங்கிட்டு இப்போ வீட்டை விட்டு போன்னு சொன்னால் எப்படி அப்படி இப்படின்னு நியாயம் கேட்குறாங்க தாத்தா அப்படின்னு விஜய் அதுவும் கொஞ்சம் திமிருத்தனமாகவே தான் பேசிகிட்டு இருந்தார். எதிர்பார்த்த மாதிரியே பசுபதியோட வீட்டில் போய் ஐக்கியம் ஆயிட்டாங்க பொண்ணும் மாப்பிள்ளையும். நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்ற மாதிரி அங்கே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வெண்ணிலா மாமா ரெண்டு பேரும் வராங்க, அவங்களையும் தூண்டி விடுற மாதிரி ஒரு ப்ரீ கேப்பும் காமிச்சாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டால் ஸ்டாலில் வந்து ரெண்டு ஆர்டர் வந்து பிடிச்சிட்டாங்க. விஜய் சொல்லி ஒரு ஆர்டர், அதுக்கப்புறம் கேட்ரிங் ஆர்டர் ஒன்று பிடிச்சிட்டாங்க காவேரி. அது இல்லாமல் ஒரு ஒரு பேக்கெட்டாக வந்து சேல் ஆகிட்டுருக்கு. இங்கே காவேரி உட்காந்துட்டு இருக்கும்போது நிவின் கரெக்டாக வராரு. நிவின் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிவின் வந்து விஜய் வந்து சாரி கேட்டது பேசினது எல்லாத்த பற்றியும் சொல்லியிருக்காங்க. டிவியில் நிறைய விஷயம் பார்த்தேன், நீ ஃபீல் பண்ணுறிய பண்ணுவியே அப்படின்னு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி இங்கே நிவின் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யமுனா யமுனாவும் இங்கே கங்காவும் ரெண்டு பேரும் வந்து ஸ்டாலை பார்க்கறதுக்காக வராங்க. ஸ்டாலுன்ல எக்ஸிபிஷனை சுற்றி பார்த்துட்டு அப்படியே காவேரியும் பார்த்துட்டு போனோம் அப்படின்ற மாதிரி கரெக்டாக நிவின் இருக்கிறத பார்த்த உடனே இங்கே யமுனாக்கு அப்படியே புகையுது. அது அதுக்கு முன்னாடி வரைக்கும் காவேரி அக்கா காவேரி அக்கான்னு சொன்னவங்க காவேரி இங்கே தான் இருப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா கிட்ட பேசின தோரணையே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் நான் பார்த்து ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிறேன்க்கா, நீ வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி காவேரி வந்து காவேரி கிட்ட வந்து சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அக்கான்ற மாதிரியே சொல்லலை. அவ்வளோ ஒரு கோபம் வன்மத்தில் இருக்காங்க யமுனா. எனக்கு தான்க்கா நீ ஆறுதல் சொல்லணும், என் வாழ்க்கை தான் இங்கே ஊசலாடிக்கிட்டு இருக்கு, நிவின் வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆறுதலாக தான் இருக்காரு, கொஞ்சமாவது அவன் முகத்தில் ஃபீலிங்ஸ் இருக்கா பாரு அப்படின்ற மாதிரி மறுபடியும் கங்கா கிட்ட ஏதாவது இதை மாதிரி பேசி அற விழணும், அப்பதான் சொல்ல முடியாது. யமுனாவால தான் உண்மையெல்லாம் வெளில வரப்போகுதோ என்னவோ காவேரியோட ப்ரெக்னென்சி அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். சுற்றி சுற்றி நிவின் காவேரி ரெண்டு பேரும் பேசுகிற அதை எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்குற மாதிரி டவுட் வரா மாதிரியே ட்ராக் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஏதோ ஒரு சம்பவத்துக்காக தான் அப்படின்ற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.